வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு வைத்தியலிங்கம் இன்று திமுகவில் இணைந்திருக்கிறார். ஓபிஎஸ்ஸின் மிகப்பெரிய ஒரு ஆதரவாளராகவும் ஓபிஎஸ்க்கு அடுத்த நிலையில் இருந்த இந்த வைத்தியலிங்கம் திமுகவில் இணைந்தது எப்படி என்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வைத்தியலிங்கத்துக்கு கடந்த பல மாதங்களாக வந்து உடல்நிலை சரியில்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அவரால் ஆக்டிவாக செயல்பட முடியல. இருந்தாலும் ஓபிஎஸ்ஸை நம்பி அவர் கூட இருந்துட்டோம், கடைசி வரைக்கும் அவர் கூட இருக்கணும் அப்படின்ற ஆப்ஷன் அவருக்கு வந்து மனதில் இருந்து வந்தது. சமீபத்திய நேர்காணலில் கூட அவர் வந்து தன்னை வந்து அதிமுகவில் என்னை அழைத்தாங்க, ஆனால் ஓபிஎஸ்ஸை வேணான்னு சொன்னாங்க, அதனால் நான் ஓபிஎஸ் கூட தான் இருப்பேன் அப்படின்னு விடாப்பிடியாக சொல்லிட்டு வந்தவர். திடீர்னு ஒரு மனமாற்றம், ஏன் அவர் வந்து திமுகவில் இணைகிறார் அப்படின்னு நம்ம அந்த வட்டாரங்களில் கருத்துக்களை பார்க்கும்போது அவருடைய மகன் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கிறாரு. ஓபிஎஸ்ஸுடன் தொடர்ந்து நம்ம இணைந்தால் அவர் எந்த இடத்துக்கு போவார், குறிப்பாக அதிமுகவுக்கு போனாலும் அவர் மூலியமாக நம்ம போனாலும் ஒருவேளை ஓபிஎஸ் அதிமுகவில் இணைந்தால் கூட அவருக்கு அங்கே என்ன செல்வாக்கு இருக்க போகிறது? ஒருவேளை நாம் தவெக அணிக்கு போனாலும் அது ஒரு நம்ப தகுந்த செல்வாக்கு நமக்கு கிடைக்காது. எனவே திமுகவுக்கு போவது மிக பொருத்தமாக இருக்கும். அதுவும் திரு வைத்தியலிங்கம் அவர்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நீங்கள் சமீபத்தில் அவரை தொடர்ந்து கவனிக்கிறவங்களாக இருந்தால் பார்க்க தெரியும். ஓபிஎஸ் அவர்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட வைத்தியலிங்கம் வந்து மாஸ்கோடு தான் அமைந்திருந்தார். எனவே அவருக்கு சீட்டுன்றதை தாண்டி அவருடைய மகனுக்கு வந்து அடுத்த அரசியலோட நிலைப்பாடு என்ன, அரசியல் எதிர்காலம் என்னன்ற மனதில் வைத்து தான் அவருடைய மகனுக்காக ஒரு சீட் கேட்டு வைத்தியலிங்கம் ஒரத்தநாடு தொகுதியில் அவருடைய மகனுக்கு திமுகவில் சீட்டு கேட்டு தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. இது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் தெரியும். எனவே தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் பெரிதாக வந்து வைத்தியலிங்கத்துக்கு வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்கல. எனவே மகனுக்கு சீட்டு என்ற ஒரு ஒற்றை காரணத்தாக தான் வைத்தியலிங்கம் போயிருக்கிறார் தவிர ஓபிஎஸ் மீது உள்ள அதிருப்தியில் அவர் போல முடிவெடுக்க, சரியான முடிவெடுக்கலை அப்படின்ற ரீதியெல்லாம் அவர் போல தன்னுடைய மகனுக்காக ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக வைத்தியலிங்கம் போயிருக்கிறார். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமமுக பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கூட்டணி பேச்சு தான் இது. சமீபத்தில் வந்து தொடர்ந்து தவெகவில் அவர் வந்து இணைய போகிறார் அப்படின்னு பேசிட்டு வந்தாலும் அவரை வந்து டெல்லி வட்டாரங்கள் வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதே போல் ஓபிஎஸ் அவர்களும் கூடிய விரைவில் வந்து அதிமுக அணியிலோ அல்லது அதிமுகவில் இணைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக தெரிவிக்கின்றன. எது எப்படியோ ஒரு இத்தனை ஆண்டு காலம் அதிமுகவில் பயணித்த ஒருவர் வந்து திமுகவில் இணையதை வந்து எந்த ஒரு அதிமுக தொண்டர் விரும்ப மாட்டான். இது மாதிரி ஓபிஎஸ் நினைத்திருந்தால் எப்பயோ போய் இணைந்திருக்கலாம். இருந்த போதிலும் அதிமுகவில் தான் அவர் தொடர்ந்து பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரது மூலியமாக எடப்பாடி பழனிசாமி வெகு விரைவாக அவர் அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களுடைய பெரும்பாலான நிலைப்பாடாக இருக்கிறது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை பதிவேற்று வரும் நம்முடைய சேனலுக்கு ஆதரவளிக்க நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்கிறோம். நன்றி.